வணக்கம், நான் Amirtha acupuncture institution from சேலம்லேருந்து ஹீலர் பொன் ராசா அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. சில பெண்களுக்கு பால் சுரக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு பால் சுரக்க மாட்டேங்குது, பால் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மெடிக்கலாக என்ன பேருனா அகலாக்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் ஹைப்போகேலக்டியான்னு பேர். இது எதை குறிக்குதுன்னா lack of milk production, பால் உற்பத்தி பெண்களுடைய மார்பகத்தில் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றத இது இண்டிகேட் பண்ணுது. சில பெண்களுக்கு குழந்தைங்க பால் கொடுக்கறது நிறுத்தினதுக்கு அப்புறமும் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் தொடர்ந்து பால் சுரந்துக்கிட்டே இருக்கும் தேவையில்லாமல். இந்த கண்டிஷனுக்கு மெடிக்கலாக என்ன பேருன்னா கேலக்டோரியா அப்படின்னு பேர். இந்த ரெண்டு விதமான பிரச்சனைக்கும் நம்ம அக்குபஞ்சரில் அதுவும் TCM முறையில் இதுக்கு முழுமையான தீர்வு இருக்குது. அதுக்கான பாயிண்ட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெண்களுக்கு மார்பகத்தில் பால் எப்படி வந்து ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய மூளையில் பிட்யூட்ரி அப்படின்ற ஒரு கிளாண்ட் இருக்கும். அந்த கிளாண்டில் இருந்து ப்ரொலாக்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகும். அந்த ஹார்மோன் தான் பெண்களுடைய மார்பகத்தில் பால் எப்போ உற்பத்தி ஆகணும், எப்போ சுரக்கணும், எவ்வளோ சுரக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே அதை டிசைட் பண்ணுறது. ஸோ இந்த ஹார்மோனில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் தான் பெண்களுடைய அந்த மில்க் செக்ரேஷனை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்குது. நம்ம TCM acupuncture முறையில் இதுக்கு என்ன காரணம், இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chong mai அப்புறம் yin Wei Mai அப்படின்ற ரெண்டு extraordinary vessels பாதிக்கிறது தான் இதுக்கு காரணம். ஏன்னா அந்த ரெண்டு extraordinary vessels தான் பெண்களுடைய மார்பகத்தையும் அங்கே உற்பத்தி ஆக வேண்டிய பாலுடைய அந்த குவான்டிட்டி, அந்த செக்ரேஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு extraordinary vessels தான் டிசைட் பண்ணுது. ஸோ அப்போ இந்த எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸை சரி பண்ணுறது மூலியமாக நம்ம இந்த ரெண்டு விதமான பிரச்சனைகளையும் குணப்படுத்த முடியும். அதுக்கான பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அகலாக்டியான்ற கண்டிஷன், அதாவது பால் சுரப்பு ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னா, சாங்மாயோடைய பாயிண்டான SP4 அப்படின்ற புள்ளியை வலது பக்கத்தில் ரைட் சைடில் டானிஃபிகேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணும். அதுக்கப்புறம் 3 நிமிஷம் கழித்து அந்த நீடில் இருக்கும்போதே இன்வெய்மாய் அப்படின்ற எக்ஸ்ட்ராடினரி வெசலுடைய புள்ளியான P6 அப்படின்ற பாயிண்ட்டையும் டானிஃபிகேஷன் டெக்னிக்கில் இடது பக்கத்தில் லெஃப்ட் சைடில் நீடில் பண்ணணும். இதுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட் டெக்னிக். இந்த ட்ரீட்மெண்ட்டு 20 நிமிஷம் பார்க்கணும். 20 நிமிஷத்துக்கு அந்த நீடில் அப்படியே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு chong mai yin Wei Mai நல்லா ஆக்டிவேட் ஆகி அந்த மில்க் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகும். அடுத்து கேலாக்டோரியா கண்டிஷன், தேவையில்லாமல் அதிகமாக பால் சுரக்குது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு இதே சாங்மாயோடைய பாயிண்டான SP4 வலது பக்கத்தில் செடேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணும். 3 நிமிஷம் கழித்து இன்வைமாயோடைய பாயிண்டான PC6 இடது பக்கத்தில் லெஃப்ட் சைடில் செடேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணும். ஸோ இதுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பாயிண்ட்ஸ். இந்த ட்ரீட்மெண்ட் 100% வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட் கொடுக்கும். இது எங்களுடைய ஓன் கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் பயன்படுத்தி ரிசல்ட் எடுத்தது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி extraordinary vessels ட்ரீட்மெண்ட்டை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது.